சுவிட்சை போட தயங்குறாரா எடப்பாடி பழனிசாமி? இருட்டு ரூம்ல வெளிச்சத்தை கொண்டு வரணும்னா அந்த சுவிட்சை தட்டினா முடிஞ்சு போச்சு. பாஜக கையில அது இல்ல, உள்ள ரூம் உள்ளே போக முடியல. சுவிட்சை தட்ட வேண்டிய இபிஎஸ் பலதை யோசிக்கிறாரா? முன்னாடி என்ன நடந்துச்சு, அந்த ரூம் உள்ள என்ன நடந்துச்சு, பலது நிழலா வந்துட்டு போகுதா? இதற்கு ஒரு தடைக்கல்லாக இருப்பது அவர் தான். ஏன்னா பேரை குறிப்பிட்டே ஓபிஎஸ் சொல்றாரு, சசிகலா அவர்கள் பேரை சொல்லல, டிடிவியும் பேரை சொல்லல. இன்னைக்கு யூனிஃபைடு ஏடிஎம்கே தேவைன்னு சொல்றாங்க. ஏழு தேர்தல் தோல்வியை பின்னாடி பார்க்கலாம். வாழ்வாசாவா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜகவால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க எடப்பாடி தான் ஒத்துக்கிறோம் அப்படின்றாங்க. அப்ப எடப்பாடி தான் அதை முடிவெடுக்கணும் அப்படின்றதான அழுத்தத்தை தான் தினகரனும் ஓபிஎஸும் சசிகலாவும் தராங்களா? ஏன் அந்த மனசு வரல அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய நோக்கம் எம்ஜிஆரும் சரி, அது பிறகு அம்மா வம்சம் வழிநடத்திய அந்த காலகட்டம் சரி, அந்த நோக்கத்திலிருந்து இம்மி அளவும் மாறாமல் சிதறாமல் ஆஹ் ஐயா எடப்பாடி அவர்கள் அந்த இயக்கத்தை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார்.
ம் ம்
இப்போ மக்களை சந்திக்கிற அந்த பயணம் என்பது லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு தொகுதிக்கும் வர்றாங்க. இப்ப நூறு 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 தொகுதி தாண்டி அதிகம் போயாச்சு. இப்போ இந்த நிலையில் கூட எல்லா இடங்களிலும் திமுக எதிர்ப்பு எவ்வளவு பெரிய அளவுல மேலோங்கி இருக்கிறது என்பதை மக்கள் குழு வைத்தே பார்க்கிறோம்.
ம்
இப்போ உதாரணம் பாருங்க, எங்க கோவை மாவட்டத்துக்கு வராது, எங்க தொகுதிக்கு வராது, ஒரு லட்சம் பேர் திரள்றாங்க ஒவ்வொரு தொகுதியிலுமே. அப்போ இந்த அளவுக்கு ஒரு லட்சம் பேர் தொகுதியில திரளக்கூடிய அளவுக்கு மக்கள் திமுக எதிர்க்கிறார்கள் சொன்னால் அந்த இலக்கை நோக்கி அதிமுக பயணிக்கிறது.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
இடையில கூட்டணி
ஆனா பொங்கலூர் கூட்டம் அப்படின்னு நம்ம பேசும்போது ரெண்டு மாநாடு நடத்தினார் விஜய், கிட்டத்தட்ட அதுல வந்து ஏழு லட்சம் வந்தாங்க, ஆறு லட்சம் வந்தாங்கன்னு சொல்லப்படுகிறது. சீமான் கூட்டத்திற்கும் ஆயிரக்கணக்கில் தொண்டர்கள் வராருன்னு சொல்றாங்க. கூட்டம் வருது, வாக்காக அது தக்க வைக்கப்படுகிறதான்ற கேள்வி இருக்குல்ல.
இல்லைங்க, அதாவது எடப்பாடியார் அவர்கள் பேசுகிற பொழுது ஒவ்வொரு வார்த்தைக்கும் மக்கள் ஆரவாரம் செய்யறாங்க.
ம் ம்
அப்போ இப்ப நீங்க கிட்டத்தட்ட ஒரு கோடி பேரை சந்திப்பார் நான் நம்புறேன்.
ம்
அப்போ இன்னும் பாதி தொகுதி இருக்கு. அப்போ இந்த அளவுக்கு வீரியமாக அவர் எடப்பாடி அவர்கள் ஒற்றை நபராக சுற்றி சுற்றி வருகிறார். எனவே இடைப்பட்ட நேரங்கள்ல இது போல கூட்டணி விஷயங்கள், அதுல சச்சரவுகள் என்பதெல்லாம் அதிமுக மிக சரியாகவே கையாள்கிறது.
ம்
இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற பாரதிய ஜனதா கட்சியுடைய அணியில இருந்தவர்கள் அவர்களோடு சேர்ந்துதான் பயணிச்சு வர்றாங்க.
ம் ம் ம்
அதிமுக தொடர்பே கிடையாது. அதிமுக யாரையும் ஒதுக்கல, யாரையும் வந்து வேண்டும் என்று வேண்டாம் என்றெல்லாம் முடிவெடுக்கல அதிமுக இல்லை, பிஜேபி பார்த்துக் கொள்ளும்.
ம் ம்
ஏன்னா பிஜேபி அணியில் அவர்கள் வந்து அதிமுக எதிர்த்தார் என்றாங்க.
ம்
ஆனா இன்றைக்கு நோக்கம் என்னன்னா திமுக வேண்டாம் என்கிற ஒரு மையப்புள்ளியில எல்லோரும் இணைவது என்கிற கருத்தின் அடிப்படையில திரு தினகரன் அவர்களோ மற்றவர்களோ வர்றாங்க. அப்போ இந்த நோக்கத்தை வலுப்படுத்துவதற்கு வருகிற போது இதில் எழக்கூடிய சங்கடங்களை பேச வேண்டிய இடம் அவர்கள் எங்கிருந்தார்களோ அந்த கூட்டணியில் பேசணுங்க.
ம்
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி
பட் இந்த கூட்டணிக்கு தலைமை யாரு சார்? ஒவ்வொரு முறையும் பாஜக என்டிஏ கூட்டணி சொன்ன போது கூட இல்ல இல்ல அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி சொல்லும் பொழுது தலைமை தானே பல விஷயங்கள்ல முடிவெடுக்க வேண்டிய கட்டத்துல இருக்கு. நம்ம எல்லாத்தையுமே நாங்க டீலினேட் பண்ணிட்டோம், அவங்க முடிவு பண்ணி எங்க கிட்ட வரணும்னு சொன்னா தலைமைக்கான பண்பா இதை பார்ப்பாங்களா மக்கள்?
இல்ல, தலைமை தான் முடிவெடுக்கும் என்று சொல்வதை நீங்க சொல்றீங்க. ஆனா இதுவரை பாருங்க, அந்த தலைமை அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் கூட்டணி ஆட்சி என்கிற பேச்சுக்கு இடமே சொல்லும் போதெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அந்த தேசிய பொறுப்பெடுக்கிற திரு அமித்ஷா மாறுபடு கருத்து சொல்றாரு, ஆஹ் கூட்டணி ஆட்சி சொல்லி திரு தினகரன் சொல்றாரு கருத்து பேசினாங்க இல்லைங்களா?
ம் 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 ம்
அப்போ கூட்டணியின் தலைவராக திரு எடப்பாடியார் ஒரு கருத்தை சொன்னவர்களும் கூட மாற்று கருத்து வருகிறதே வருகிறதே என்று சொன்னாங்க இல்லைங்களா?
ம் ம்
அப்போ இங்க ஏன் பொருந்தாம போச்சு? அது வல்ல விஷயம். அதாவது யார் எந்த கருத்தை சொன்னாலும் இப்போதைய நோக்கம் திமுக செய்யக்கூடிய தவறுகளை மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்ல வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான பணி இருக்கிறது. அதுதான் தேர்தலில் வாக்கா மாறுங்க.
ம்
இப்போ மற்றெல்லாம் பேசுறதுல பயன் இல்லை. ஒவ்வொரு வாக்காளையும் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு தான் அந்த மக்களுடைய அந்த மக்களை சந்திக்கக்கூடிய பயணம்.
ம்
எனவே அதை சரியாக செய்ய வேண்டும் என்கிற ஒற்றை இலக்கை தாண்டி எடப்பாடியை பொறுத்தவரையில் அதிமுக பொறுத்த பெரு நேர் நோக்கமே இல்லை. எனவே இது போன்ற சர்ச்சைகள் எல்லாம் மற்றவர்கள் பார்த்துக்குவாங்க. அடிப்படையில் அதிமுக இயங்கிறது.
இல்ல, நான் நான் உடைச்சே பேசிடுவோம். நம்ம பூடகமா பேசிக்கிட்டே இருக்க தாண்டி உடைச்சு பேசுவோம். தென் மாவட்டங்கள், குறிப்பா மதுரை சுற்றியுள்ள பகுதி, நம்ம என்ன பண்ண போறோம்? ஏன்னா போன தேர்தல்ல அரங்கத்தில் இருக்கிறவங்களே தொடர்ந்து சொன்னாங்க இருபத்தி மூணு சீட்டுங்க, இருபத்தி ரெண்டு சீட்டுங்கன்னு. போன பாராளுமன்ற தேர்தலில் மூன்றாவது இடத்துக்கு அதிமுகவை தள்ளுறாங்க இவங்க இருவர். அப்போ இல்லைங்க பிஜேபி பார்த்துக்கும், கூட்டணி இல்ல, தனிச்சு நிக்கிறோம் அப்படின்னா அந்த சிக்கல்கள் நம்ம அதை அதுதான் அதை வகுப்பு வகுக்கிறதுக்கு நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணிட்டோம்னா மக்களை சென்று பார்ப்பது எல்லா அரசியல் தலைவர்களும் பார்க்க போறாங்க, நிச்சயமா எல்லாரும் ரோட் ஷோ போக போறாங்க, மக்கள் they are going hit the ground, மக்கள் கூட்டமா வராங்க. பட் இந்த இடத்துல what is the strategy அப்படின்றது தானே ஒரு கேள்வியா இருக்கு.
இல்லைங்க, ஒவ்வொரு தேர்தலிலுமே யாரோ ஒருவரால் ஒருவர் வாங்குகிற வாக்கின் அந்த செயல்பாட்டின் காரணமாக இதனால் தோல்வி, இவர்களை இணைத்திருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம் என்ற கருத்து வருவது இயல்புதான்.
ம்
இந்த கமலஹாசன் பிரித்த போதும் சரி, சீமான் பிரித்த போதும் சரி, அதுக்கு முன்பாக திரு வைகோ அவர்களோ ஒவ்வொருவரும் எடுத்துங்க, பிரிக்கிற போது பேசக்கூடிய செய்திதான். ஆனா இதை வைத்தெல்லாம் ஒரு அரசியலை நிரந்தரமாக இவர்களால் பிரிந்து விடும் என்று முடிவு செய்ய முடியாது.
ம் ம்
ஒரு சூழ்நிலை தீர்மானிக்கிறது, அதுதான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வேண்டாம் என்று மக்கள் முடிவெடுத்து விட்ட பிறகு யார் எதை செய்தாலும் எப்படி பிரிக்க முயற்சித்தாலும் அது நிச்சயமாக நிற்காதுங்க.
ம் ரைட்
அதிமுகவை நோக்கி முழுமையாக திரு விஜய் வந்து மிகப்பெரிய ஒருவன் பேசியிருக்கிறார்.
ம்
ஆனால் திமுகவுக்கு மாற்றாக அதிமுக தான் என்று மக்கள் விரும்புகிற நிலையில் இது போன்ற விஷயங்கள் ஏற்படாது.
ரைட். ஒரு நிமிஷம், Sivapriyan இன்டர்வியூ பண்ணாரு.
இல்லை சார், ஒரே ஒரு விஷயம். டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுக கூட்டணி, இது அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைத்துக் கொள்வதற்கு அதிமுகவுக்கு பிரச்சனை இருக்கா இல்லையாங்கிறது தான் பரத் கேட்ட கேள்வின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு மட்டும் பதில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லை, ரொம்ப ரொம்ப அது வந்து ஒரு ஒரு பேசிக் கொஸ்டின் தான்.
ஆனா அப்படியே ஓபிஎஸ்சி
நீங்க சொல்றது எல்லாமே ஒற்றுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா திமுக எதிர்ப்புங்கிற அந்த ஒற்றை புள்ளியில தான் எல்லாம் இணைஞ்சிருக்கீங்க.
ஒற்றை புள்ளி.
எல்லாருக்குமே ஐடியாலஜிக்கல் டிஃபரன்சஸ்லாம் இருக்கு. திமுக கூட்டணியில அந்த ஐடியாலஜிக்கல் டிஃபரன்சஸ் இருக்கு, அதை ஏற்கனவே சொன்னது.
ரைட் ரைட்.
ஸோ அந்த ஒரு கேள்வி மட்டும்.
அவர் பைனரியில பதில் கேட்கிறாரு, எஸ் ஆர் நோவா, கட்சி என்ன முடிவெடுக்கும்?
இல்ல ஓகே இல்ல Sivapriyan சார் சொல்றது வந்து சரியான கேள்வி. அது நீங்க கேட்கறது அதுதான். அதாவது திரு தினகரன் அவர்கள் சேர்க்கப்படுவாரா என்கிற கேள்விக்கு தொலைக்காட்சி ஒன்றில பதிலளித்த அதிமுக பொதுச் செயலாளர் மிக தெளிவா என்ன சொன்னாங்க,
ம்
காத்திருங்கன்னு சொன்னார். அதாவது நீங்க காலம் கடந்து விட்டதுன்னு ஓபிஎஸ் சொன்னவர் பொறுத்திருந்து பாருங்க மாதிரி ஒரு பொருள் பட சொன்னார்.
ம் ம்
அப்போ இது வந்து ஏழு எட்டு மாதம் இருக்கிற நிலையில இது இறுதி நேரத்துல முடிவெடுக்கப்படுங்க.
ம்
யாரையும் வேண்டாம் ஒதுக்குறதெல்லாம் நோக்கம் அல்ல.
ம்
அதாவது அவசர ஏற்கனவே இரண்டு பேருக்கு இடையில ஓ தினகரன் நோக்கம் ஒன்று திமுக எதிர்ப்பா இருக்கட்டும்ங்க, இன்னொரு நோக்கம் என்ன, Sivapriyan சாருக்கு தெளிவா தெரியும், அதிமுக வீழ்த்துவது நோக்கமா இருந்தது.
ம் ம் ம்
அப்போ நேற்று வரையிலும் அப்படிதான் அந்த இயக்கத்தை உருவாக்கினாரு, அப்படித்தான் செயல்படுத்தினாரு. அந்த அந்த கருத்து வேறு வேறுபாடோடு தான் இந்த இயக்கமே இரண்டுமே செயல்பட்டது.
ரைட்டு.
அப்போ அதற்கு அதற்கு இணக்கம் வருவதற்கு சில காலங்கள் வேண்டும்.
ம்
அந்த காலங்கள் ஆறு ஏழு மாதம் இருக்குங்க. பொறுத்திருந்து பொறுத்திருந்து போகிற போது நிச்சயமாக மாறு வரும்.
இப்போ Pongalur Manikandan தனியாக நாங்கள் சுற்றுப்பயணம் போறோம், மக்கள் கூட்டமாக வராங்க, குறைகளை சொல்றாங்க, நாம் அதற்கான சொல்யூஷனை கொடுக்குறோம்னு சொல்றோம். பலதை நம்ம பேசினாலும் தொடர்ந்து மேடைகளை நம்ம பார்க்குறோம். என் இந்தியா கூட்டணி மேடைகள் டெல்லி ஆகட்டும், இல்லை சென்னை ஆகட்டும், இல்லை தென் மாவட்டங்கள் நடக்கக்கூடிய கூட்டமாகட்டும், அவங்க ஷோ ஆஃப் ஸ்ட்ரென்த் ஒன்று காட்டுறாங்க. ஒரு சிம்பாலிக் கெஸ்டர் வாக்காளர்கள் காட்டுறாங்க, நாங்கள் ஒன்றா இருக்கோம், எந்த பிணக்கமும் இல்லை, நாங்கள் முன்ன போய்கிட்டு இருக்கோம்னு. அதை செய்ய தவறிட்டோமா இந்த இடத்துல? இன்னமும் நம்ம டிசம்பர் ஜனவரி டேட்டை போட்டு பாஜக அதிமுக மட்டுமே மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கோமா? இது தவறா இல்லையான்றதுதான் பத்திரிகையாளராக Sivapriyan வைக்கக்கூடிய கேள்வி.
இல்லையா, ஆட்சி அதிகாரம் கையில் இருந்ததுன்னா இந்த மாதிரி அடங்கி போகிற நிலை என்பது வெளிப்படையா அந்த மாதிரி வருங்க.
ம்
ஆனால் ஆட்சி அதிகாரம் இல்லாத நிலையில திமுக கடந்த காலத்தில் எப்படியெல்லாம் சிரமப்பட்டு நமக்கு தெரியும். அப்போ அந்த நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்குது, அவ்வளவுதான்.
ம்
அப்போ இது கூட ஒரு முழு வடிவம் மாறுங்க. இப்ப நீங்க இந்த கூட்டணி விஷயங்கள் எல்லாம் மிக சரியான இடத்துக்கு வருங்க.
ம்
ஏன்னா திமுக என்ன அச்சம்னா, அதிமுக ஒவ்வொரு நாளும் இப்படி பயணிக்க பயணிக்க நம் மீது மக்களுக்கு வெறுப்பு வந்து விடுங்கிற அச்சத்துல அவர்களே சில ஒவ்வொரு நாளும் ஒரு வதந்திகளை அதிமுக கூட்டணி இருக்கிற கட்சியுடைய மீதான கருத்துக்களை பெரியப்படுத்த ஆரம்பிச்சாங்க.
ம் ம்
அப்போ இதுவெல்லாம் வந்து ஒரு ஒரு முழுமை அடையாத நிலையில இந்த மாதிரி வந்து பேசப்படுது.
ம்
ஆனால் இன்னும் சில மாத காலங்கள் இருக்கிறது. நிச்சயமாக அதிமுக கூட்டணி முழு வடிவம் பெறும். இந்த மாதிரி சர்ச்சைகள் வார்த்தை பொருள் எல்லாம் நிச்சயமாக காணாம போகுங்க.
இல்லை இங்க
அதனால இதை பத்தி எல்லாம் அதிமுக பொதுச்செயலாளர் தெரியாம இல்ல. நாம பேசக்கூடிய செய்தி அவர் உணர்ந்திருப்பார், அவரும் யோசிப்பார், அவருக்கும் தெரியும், தெரியாமல இல்ல.
ம்
ஆனாலும் ஏன் மௌனம் கேட்கிறான்னு சொன்னா காலம் இருக்கிறது, விரைவில் இதற்கான முழு முற்றுப்புள்ளி வைக்கப்படுங்க.
ம் இல்ல, ஆனா இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். Sivapriyan ஒரு விஷயம் சொல்றாரு, எல்லா ரைட்டு, காலம் நேரம்லாம் இருக்கு. ஆனா போன தேர்தல் போல் அல்ல இந்த தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மல்டி ப்ராங்டு தேர்தல் இருக்கு. இங்க வந்து ஒருவர் அல்ல, ஒரு நடிகரும் உச்ச நட்சத்திரம்னு சொல்லக்கூடியவரும் களத்துல இருக்காரு. சீமானும் வேகப்படுத்துறாரு தன்னுடைய கேம்பெயினை அப்படின்னும் பொழுது இதை நாம வந்து இன்னும் கொஞ்சம் வேகமாக கையில் எடுக்க வேண்டாமா? Should we wait for the time அப்படின்றது தான் அவருடைய கேள்வி.
இல்லைங்க, அதாவது ஒவ்வொரு தேர்தலையுமே எடுத்துக்கங்க. நீங்க நம்ம தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் பொது தேர்தலில் கடந்த காலம் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலிலும் இது மாதிரி யாராவது ஒரு புதுமுகங்கள் தேர்தல் காலத்துல பங்கெடுப்பது உண்டு.
ம்
அதே மாதிரி தான் அதிமுக திமுக மாறி மாறி ஆட்சி வருது. எனவே இது அதை அதையெல்லாம் பெரிய ஒரு அவசியம் இல்லைங்க. அதாவது அதிமுக தன்னுடைய வாக்கின் முழு இருப்பை Sivapriyan சார் தெளிவா சொன்னார், நாடாளுமன்ற தேர்தலில் குறைவது அது இயல்பானது.
ம்
ஆனால் சட்டமன்ற தேர்தல் வருகிற போது மிக சரியாக வாக்கு வங்கியை உருவாகி இருக்கிறது, தக்க வச்சிருக்கிறது. எனவே அந்த நிலை வரும். அதனால எதை வெளி வெளி தோற்றத்துல நடைபெறுகிற வேறு கட்சியை பற்றியெல்லாம் கவலை இல்லை. இருபத்தி ஆறு நிச்சயமாக திடமான முடிவெடுத்து அதிமுக வென்று காட்டுங்க.
Right, I get your point.